பேர் தான் மஸ்பலா குபரின்னு சொல்லுவாங்க. மஸ்பலா, இது மிஸ்ஃபலா குபரின்னு சொல்லுவாங்க. இது பாலம், குபரினா பாலம், பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க.
என்னது குருவியா?
பிரிட்ஜு
இல்லை மெஸ்வாலா.
மிஸ்ஃபலா பிரிட்ஜு.
மெஸ்வாலா.
இந்த ரோடு தான் இப்ராஹிம் ஹலீல் ரோடு.
இது
நீட்டாக ஃபுல்லாக அது வரலையும் அப்போ இங்கே நீட்டாக ஃபுல்லாக இப்ராஹிம் ஹலீல் ரோடு தான் இது.
அங்கே இங்கே போகணும்.
இப்ராஹிம் அலி சலாத்து வசலாம் இந்த பாதையாக தான் அவங்க வந்தது. தன் மனைவி குழந்தைய அழைச்சிக்கிட்டு வந்தாங்க இல்லையா, இந்த பாதையாக தான் அழைச்சி வந்தது. வந்த அந்த கஹத்து காபத்தலை கிட்ட விட்டுட்டு போனது. திரும்ப அதுக்கு பின்னால் குழந்தை, அதுக்கு பின்னால் 9 வருஷம் குழந்தைய விட்டுட்டு எத்தனை வருஷம் வந்தாங்க? 9 வருஷம் கழிச்சு குழந்தைக்கு 9 வயசு. 9 வயசு அங்கே வந்து பார்க்கும்போது வீடு எங்கே இருந்துச்சு சொன்னால் காபத்துலா பக்கத்தில் ரவுண்டாக ஒன்று இருக்குல்ல, அதான் காபா தான். காபா இல்லை, அப்போ காபத்துலா இல்லை அங்கே. அந்த இடத்துல தான் அவங்களுடைய வீடு இருந்துச்சு. யாருடைய வீடு? ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் வீடு. அப்போ அங்கே தான் போய் 9 வருஷத்துக்கு பின்னால் தன் மகனை பார்க்க நல்லா வளர்ந்து 9 வயசு குழந்தைக்கு பாச சந்தோஷத்தில் அன்னைக்கு மகிழ்ச்சியாக தூங்கும் போது அல்லாஹ் தாலா கனவுல சொல்ல என்னாண்டு உன் மகனை எனக்கு அறுத்து குர்பானி கொடுண்டு. தொடர்ந்து 3 நாளும் கனவு கண்டுங்க அதே இடத்துல வந்து அந்த கனவு கண்ட இடம். அதுக்கு பின்னால் தான் அவங்கள அழைச்சிட்டு போய் மினாவில் அன்றைக்கி காமிச்சோமே அந்த மலைக்கு மேலே அங்கே அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே அழைச்சிட்டு போகிற வழியில் தான் 3 இடத்துல சைத்தான செய்கிறான், அவங்கள தடுக்கிறான். ஏன் அவனுக்கு ரொம்ப லேட்டாக குழந்தை பிறந்திருக்கு வயசான காலத்தில், இப்போ அல்லாஹ் சொன்னால் குல்லா சொல்லான்னு போய் அறுக்க போகிற அறிவு இருக்கு அவனுக்கு அப்படின்னா உடனே கோவப்பட்டு செஞ்சாங்க. 7 கல் எடுத்து 3 இடத்துல அடித்தாங்க. அவனை அடித்து விரட்டினாங்க. அன்றைக்கி அடித்து விரட்டின இடத்துல இன்றைக்கி ஹாஜிகள் செய்யணும் கல் எறியுது வாஜிபு. அதுக்கு பின்னால் குழந்தைங்க விட்டுட்டான் வந்து குழந்தையெல்லாம் காப்பாற்றிட்டான், ஆடு கொடுத்தான், ஆடை அறுத்துட்டு குழந்தைய வந்து தாயிட்டு ஒப்படைச்சிட்டு திரும்ப என்ன அங்கே இந்த இதே வழியாக போகிறாங்க. இந்த இப்ராஹிம் வழியாகவே எங்கே போயிட்டாங்க? பாலஸ்தீன் போயிட்டாங்க. சிரியா நாடுக்கு இங்கே இந்த பக்கம் தான் போகணும். போயிட்டு அடுத்துக்கு பின்னால் 20 20 அதுக்கு பின்னால் ஒரு 10-12 வருஷம் போய் திரும்ப வராங்க. வந்து பார்த்தா என்ன ஆகுது, அங்கே ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்போ ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் இறந்து போயிட்டாங்களா, அந்த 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 இடத்துல வீடு இல்லை. அப்போ கேட்டாங்க எங்கேன்னு கேட்கும்போது அவங்க இறந்து போயிட்டாங்க, அங்கே எங்கள் பையன் கூட அந்த இடத்துல இருக்குது, 5ஆம் நம்பர் கேட்டு அகத்தில் 5ஆம் நம்பர் கேட்டு அங்கே உள்ள அந்த கேட்ட இடத்துல வீடு இருந்துச்சு. அப்போ தான் சொன்னாங்க அந்த ஊருக்கு அந்த வீடு தான் காமிச்சாங்க. அங்கே போய் பார்த்தா கதவை தட்டினா ஒரு பொண்ணு வந்து இப்போ எட்டி பார்க்குது. யாரும்மா நீனு? நான் தான் இஸ்மாயில் நபியுடைய மனைவி. அப்படியா, எங்கே அவர்? அவர் வெளியே போயிருக்கேன், எங்கேயோ போயிருக்காரு. சார் எப்படி வாழ்க்கைலாம் எப்படிமா இருக்குது? வாழ்க்கையா அந்த ஆளை நான் ஏன் கட்டிக்கிட்டேன்னு இப்போ தான் முழிக்கிறேன்னு சொல்லிச்சு.
அந்தால ஏன் கட்டிக்கிட்டே தான் முடிக்கிறேன், தப்பாக கட்டிக்கிட்டேன், நான் தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்ச்சு. என்னடா இது இப்படி இருக்குது, இது அல்லாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வார்த்தையே வரலையே சொல்லிட்டு சொன்னாங்க. சரி பெரிய இருக்கட்டுமா, உங்கள் புருஷன் இஸ்மாயில் வந்தாங்கன்னா நான் சலாம் சொன்ன சொல்லுங்கள், வாசப்படி சரியில்லை மாற்ற வச்சு மாற்ற சொன்னேன்னு சொல்லுங்க சொல்லி போயிட்டாப்புல. கொஞ்ச நேரம் இஸ்மாயில் நபி வந்தாங்க. இஸ்மாயில் நபிக்கெல்லாம் ஒரு பவர் கொடுத்தாங்க. என்னன்னா வாடையை வைத்து கண்டுபிடிப்பாங்க யார் வந்தாங்க போனாங்கன்னு. அப்போ வந்தோடனே யார் வந்தான்னு கேட்க மனைவிட்ட, ஒரு கிழவன் வந்தாண்டார். மரியாதை இல்லை, என்ன கிழவன் வந்தான். சரி என்ன சொன்னாப்புல, சலாம் சொன்னாப்புல உங்களுக்கு நம்ம வாசப்படி மாற்றணுமா, வாசப்படி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, அப்போ தரமாட்டமாக தானே வீடு இருக்கும் அப்படி சொன்னாங்க. அப்போது சொன்னாங்க, வந்தது கிழவன் வேறு யாரும் இல்லை, என்னுடைய தகப்பனார் தான். வாசப்படி எங்கே தேடா, நீ தான் வாசப்படி, நீ எனக்கு தகுந்த மனைவி இல்லைன்னு சொல்லி விவாகரத்து பண்ணிவிட்டு வீட்டுக்கு போக துரத்தி விட்டாங்க. அதுக்கு பின்னால் மகனை பார்த்து ஆறுதல், அம்மாவை இறந்து போயிட்டாங்க, மனைவி அவங்க மனைவி இறந்து போயிட்டாங்க இல்லையா, ஹாஜர் அலிஸ்லாம் அதுக்கு ஆறுதல் சொல்லான்னு திரும்ப ரெண்டாவது வருஷம் வராங்க. அடுத்த வருஷத்தில் வராங்க, இதே பாதையில், இது இப்ராஹிம் கலீல் ரோடு பாதையிலேயே வராங்க. வரும்போது நேராக அந்த இப்போ தான் வீடு தெரியுமே, இஸ்மாயில் நபி வீட்டை போய் கதவை தட்டுறாங்க. இப்போ பார்த்தா வேறு பொண்ணு இருக்குது. நீ யாருமா? நான் தான் இஸ்மாயில் நபி மனைவி. அவர் எங்கம்மா போயிருக்காரு? அவர் எங்களுடைய ரிசிக்கை தேடி போயிருக்காரு. எப்படிம்மா இருக்குது வாழ்க்கைலாம்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஏதோ கொடுக்குறான், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துன்னு நல்லா போயிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ சொன்னாங்க, வந்த சலாம் சொல்லுங்க, வாசப்படி சரியாக இருக்குது, அதையே வச்சுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சொல்லி இந்த பாதையாக தான் போகிறாங்க, இதே இப்ராஹிம் அலி பாதையாக பலஸ்தீன் போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் சென்று இஸ்மாயில் நபி வந்தாங்க. மனைவிட்டு கேட்டேன் யார் வந்தான்னு. என் தந்தை வயசில் சொன்ன வார்த்தை, அந்த பொண்ணுக்கு சொன்ன வார்த்தை கலவன். இவங்க சொன்னாங்க என் தந்தை வயதில் ஒரு தந்தை வந்தார். அப்போ சொன்னாங்க, என்ன சொன்னார்? உங்களோட சலாம் சொன்னாப்புல, ரெண்டாவது வாசப்படி சரியாக இருக்கு வச்சுக்க சொன்னாப்புல, எல்லாம் எனக்கு புரியுது, வாசப்படி எங்கே இருக்குன்னு தெரியல. ஏன்னா அப்போ படிலாம் இருக்காது, பூமி மட்டமாக தான் இருக்கும் வீடெல்லாம். அப்போ சொன்னாங்க, வந்த யாரும் இல்லை, உன் தந்தை இல்லை, என்னுடைய தந்தை தான் வந்தது. வாசப்படி என்பது நீ தான் வாசப்படி, எனக்கு தகுதியான மனைவி என்பது அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி சொல்லி அவங்க கூட வாழ்ந்து சுமார் 12 குழந்தை பெற்று பேர்வாழ் வாழ்ந்த இடம் அகத்தில் 5ஆம் நம்பர் கேட்டிருக்கிற இடம் இந்த வீடாக தான் இருந்துச்சு. ஆகையால் அதுக்கு பின்னால் செய்கிறாங்க இப்போ திரும்ப இந்த பாதை வழியே வராங்க. ஒரு நாள் திடீர்னு வராங்க, வந்து மகனை பார்க்கறது வராங்க. இப்போ 2 தடவை பார்க்க முடியல, இப்போ வராங்க. இப்போ ஜம்ஜம் கிணத்துக்கு பக்கத்தில் ஒரு ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க இஸ்மாயில் நபி. பின்னால் போய் இப்ராஹிம் நபி சலாம் சொல்கிறாங்க. திரும்பி பார்த்தா யாரு? தகப்பன். ஒரே எந்திரிச்சு கட்டி அடித்து முசாபா செஞ்சு அப்புறம் செஞ்சுட்டு அப்புறம் என்ன, இப்போ நான் வந்து நோக்கம் என்ன தெரியுமா, அல்லாஹ் காபத்தில் கட்ட சொல்லியிருக்கேன், ஒன்று இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து, அதுக்கு தான் இப்போ வந்தேன். என்ன சொல்ற? ஆ வாங்க கட்டுவோம். அது ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த காபத்துல்லாவை கட்டினாங்க. அப்போ இத்தனை நிகழ்வுக்கும் அங்கே வந்தது போனது நடந்ததெல்லாம் இந்த இப்ராஹிம் ஹலீலுடைய இந்த பாதை தான். அதுதான் வந்து அவங்க நடந்த வழியாக இருக்கிறதால இந்த ரோட்டுக்கு இப்ராஹிம் ஹலீல் என்று பேர் வச்சுருக்காங்க. இப்ராஹிமுடைய ஸ்ட்ரீட் இது. இப்போ காலையில் கொஞ்சம் நெருக்கடி, மக்கள் கம்மியாக இருக்காங்க. தொழுகை முடிஞ்சு தொழுகை நேரத்தை பார்த்தா ஒரே கூட்டம். இதுவரையும் தொழுவாங்க மக்கள். அதான் அந்த பாலத்து வரையும் தொழுவாங்க.
ஓரமாக இருக்கும்.